நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன காலேஜ் வந்து இப்போ தான் எழுதுறான்? என்ன எல்லாரும் ஏதோ எழுதிக்கிட்டே இருக்கானுங்க. ஆ Shiva, டேய், நான் வாழ்க்கையில் எதை திருப்பி பண்ணக்கூடாதுன்னு நினச்சனோ, எதை திருப்பி சந்திக்கவே கூடாதுன்னு நினச்சனோ, எதை நான் திரும்பி பார்க்கவே கூடாதுன்னு நினச்சனோ, அதை நான் திருப்பி பண்ண போகிறேன்.
என்ன
அது என்னை கூப்பிடுது.
என்னது?
எக்ஸாம், தேர்வு சொல்லிக்கிட்டே இருக்க, நீ பாட்டு எழுதிக்கிட்டு இருக்க என்ன?
டேய், அப்புறம் எப்படிடா எக்ஸாமில் பாஸ் பண்ணுறது?
இதுக்கு தான் கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னானுங்க, படிக்கிறவனுக்கு ஒரு வழி, படிக்காதவனுக்கு ஓடுறதெல்லாம் வழி.
இப்போ பாஸ் பண்ணுறதுக்கு என்ன வழி அதை சொல்லு.
பிட்டடித்து வாழ்வாரே வாழ்வார், பிட்டடிக்காதவர் பாடையில் போவார்னார் வள்ளுவர்.
டேய், நீ எல்லாம் பிட் அடிச்சேன்னு வையேன், ஒட்டுமொத்த காலேஜே சேர்ந்து கலாய்க்கும்.
ஏய், யாரை பார்த்து பேசிட்டு இருக்க? நான்லாம் பிட்டடிக்கிறதுல டாக்டரேட் முடிச்சவன். இப்போ கூட என் பாடியில் ஒரு பிட்ஸ் இருக்கு, எங்க இருக்குன்னு கண்டுபிடி பார்ப்போம். முடியாது, ஏன்னா உழைப்பு அப்படி.
ஏன் அப்படி எங்கே வச்சிருக்க?
சட்டிக்குள்ள.
டேய், அதெல்லாம் போடுவியா நீ?
டேய், இவன் பேசுனது கேட்டுதா?
இல்லையே.
படிங்க, அப்படியே படிங்க. ஏன் நான் போட்டேன்னு அடிச்சுட்டு போகிறேன், உனக்கு என்னடா? அதை விடு. இன்னொரு சூப்பர் டெக்னிக் ஒன்று இருக்குது.
ஆ,
சாக்ஸுக்குள்ள மடித்து ஒளிச்சு வச்சிருவேன், எடுத்து அடிச்சுக்கிட்டே இருப்பேன். இந்தியா லெவலில் எவனாவது பண்ணியிருப்பான்?
ஐயய்யா.
வேர்ல்டு லெவல்லே பண்ணியிருக்க மாட்டான்டா.
டேய், ஆறாவது ஏழாவது படிக்கிற பையன்லாம் அதுக்குள்ளே தாண்டா வச்சு எடுத்துகிட்டு வருவான்.
ஏய், கதாநாயகனா என்ன வேணா பேசுவ நீ? அதை விடு. 20 மார்க் எஸ்ஏ கொஸ்டின் இவ்வளோ பெரிய பேப்பரில் அப்படியே எழுதிட்டு காலர் அப்படி தூக்கி விட்டு கீழே இறக்கி விட்டு மறைச்சுன்னு வச்சுக்கேன்.
டேய், யாரா அவன் காமெடி பண்ணிட்டு இருக்க, போடா.
டேய், என்ன இந்த டெக்னிக்கே எப்படி சொல்கிற? இதை விட பென்சில் எடுத்துகிட்டு அப்படியே பேடில் அழகாக எழுதி வைக்கிறது. அது போக புக்கெல்லாம் எடுத்து கொண்டு போய் பாத்ரூமில் வச்சுட்டு may go to toilet, shall drink வாட்டர்னு கேட்டு அப்பப்போ போய் எடுத்து எழுதிட்டு வரதெல்லாம் என்னோட பல டெக்னிக்கில் உண்டு.
Jeeva, உன்னை நான் என்னவோ நினச்சேன்டா, ஆனால் நீ அப்பப்போ யாருங்கிறத நீயே ப்ரூவ் பண்ணிடுற.
டேய் இந்தாடா, படித்து எழுதுனோட பிட் அடிச்சு எழுதுறவனுக்கு தான் தைரியமும் தில்லும் அதிகமாக வேணும், புரியுதா?
ஆ ஆ, அதெல்லாம் ஒரு ஈரங்காயமே வேணாம்.
ம்.
ஆனால் நீ எல்லாம் பிட்டடிச்சு மாட்டினேன்னு வையேன், இந்த பிட்டு டெக்னாலஜிக்கே பெரிய அசிங்கம்.
அப்படி நாங்கள் என்னத்தை பிட்டு டெக்னாலஜி சீரழிச்சிட்டோம்?
டேய், பிட் அடிக்கிறதுலாம் பழைய ஃபேஷன்ரா. இப்போல்லாம் ஆன்சர் ஷீட்டை சுட்டு வந்து முந்தின நாளே எழுதி எக்ஸாம் ஹாலில் தந்துட்டு வரதான் ட்ரெண்டு.
டேய், அதெல்லாம் ரொம்ப உக்கிரமானவங்க பண்ணுறது, அதெல்லாம் நம்ம பண்ண முடியாது. நம்ம அப்படியே லைட் வருஷத்தில் ஃபாலோ பண்ணிட்டு போயிடணும். இம்புட்டு காண்டு பேப்பர் வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, நானே அப்படின்னா மற்றவங்களாம் நினச்சி பாரு. அதெல்லாம் ஃபஸ்ட்டு டச்சே பண்ணக்கூடாது, புரிஞ்சா?
ம்,
அதெல்லாம் யோசிக்காத, ஃபஸ்ட்டு என் லெவலுக்கு வா. லேசனும் இல்லாமல்.
டேய், நான் பாட்டு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ எதோ எழுதிக்கிட்டே இருக்க. என்னடா எழுதுற?
Answer sheet.
எந்த ஆன்சர் ஷீட்டு?
இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தல, அந்த எக்ஸாம்க்கான ஆன்சர் ஷீட்டு. ரொம்ப உக்கிரமானுங்களா எழுதுவானுங்க நீ.
டீச்சர் பையன் புக்கே எழுதியிருக்கானே. பாருங்க மக்களே, நல்லா பாருங்க. ஜனநாயக நாட்டில் எழுதியிருக்கான் பிட்டு. பேப்பர் அப்படியே எழுத்துல முக்கி எழுதியிருக்கான். இவன் டீச்சர் பையனா? ப்ரொஃபசர் ராஜா அம்மா. இவனை பார்த்து எல்லாரும் ஏய் சிவாடி, அப்ப என்னைய பார்த்தாலும் பொறுக்கிமா இருக்கா? எங்க நான் போய் சொன்னா நம்புவாங்களா இவனது? இதுதான் இந்த நாட்டுல பிரச்சனை. இதை யாராவது கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? சுத்தி சுத்தி படிச்சிட்டு இருக்கீங்களே, கொஞ்சம் கேளுங்க. இவனை யாராவது கேளுங்க சார்.
ஏய்,
ஐயோ, கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்க முடியலையே. டேய், ஒழுங்கு முறையா சொல்லிடுறேன்டா. எனக்கு ஒரு ஆன்சர் ஷீட் கொடு.
ஆன்சர் ஷீட்டா? ஒரு ஆன்சர் ஷீட் அடிக்கிறதுக்கே எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? போடா
என்னடா ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரன் மாதிரி பேசுற? ஒன்று குர்ரா.
படா.
படம் பார்க்க போமா?
Principal ரூம் போமா? அட்டண்டன்ஸ் இல்லைன்னு ஏற்கனவே அவர் தானே கூப்பிட்டு வச்சு செருப்பால் அடிச்சாரு.
அவர் சொல்லுவார், அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? எவனா ஃபோன் பண்ணிட்டான் அதுக்குள்ளே.
ஹலோ,
Vetri பேசுகிறேன் Shiva. ஃப்ரீயாக இருக்கியா? கொஞ்சம் பேசணும்.
ஃப்ரீயாக தான் இருக்கேன் Vetri, சொல்லு.
ஒரு முக்கியமான விஷயம், கொஞ்சம் நேரில் மீட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
சரி, நான் அதை வரேன்.
ஒவ்வொரு பேப்பராக என்னமா எழுதியிருக்கான் பாரு.
டேய், ஆன்சர் ஷீட்டில் நம்பர் எதாவது மாற்றினேன் கொண்டுட்டேன் உன்னைய.
எங்கே போகிற?
வந்து சொல்கிறேன் இருடா.
ஆ, ஒரு மனுஷனாவே மதிக்கிறது கிடையாது.
என்ன Vetri, பேசணும்னு சொல்லிட்டு இப்படி அமைதியாக நின்றுட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
படிக்கிறதுக்காக எங்கள் அப்பா லண்டன் போக சொல்கிறாரு.
நல்ல விஷயம் தானே?
நல்ல விஷயந்தான், ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் விட்டு போகிறதுக்கு மனசு இல்லை.
சரி, அப்போ போகாத.
போகாமல் இருக்கலாம், ஆனால் எங்கள் அப்பா ஒத்துக்க மாட்டார்.
உனக்கு என்னையா பிரச்சனை? இப்போ எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்க?
நான் லண்டன் போகக்கூடாதுன்னா அது உன் கையில் தான் இருக்குது.
என் கையிலையா? என் கையில் என்ன இருக்கு? நான் போய் உங்கள் அப்பா கிட்ட வெற்றிக்கு லண்டன் போக பிடிக்கலன்னு சொன்னால் விட்டுருவாரா? போப்பா, ஏற்கனவே அவருக்கு எனக்கு ஆகாது.
இங்கே பார் Shiva, நான் சுற்றி வலிச்சுலாம் பேச விரும்பல. உன்னால் எனக்கு ஒரு காரியம் ஆகணும்.
என்னலையா? என்னது?
நான் லண்டன் போகாததுக்கு மொத்தமாக ரெண்டு காரணம் இருக்குது.
ஆ
ஒன்று, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கெட்டு போய்டுறேன்.
ம்
ரெண்டாவது, நீ.
நானா? நான் என்னப்பா பண்ணேன்?
உனக்கு எனக்கும் அப்பப்போ சின்னதாக ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சுல, அது எங்கே பெருசாகிட போகுதுன்னு பயப்படுறாரு.
ஆ, நானா இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் பண்ணது இல்லையே. 2 முறை நான் Britto அடித்தேன். எதுக்காக அடித்தேன்னு உனக்கே தெரியும்ல.
எனக்கு தெரியும், எங்கள் அப்பாவுக்கு தெரியணும்ல.
தெரியலன்னா எடுத்து சொல்லு. இந்த மாதிரி நடந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நாங்கள் இல்லைப்பா, நீங்கள் தானே உங்கள் அப்பா கிட்டே போய் சொல்லு.
புரிய வைக்கிறதா என்றைக்கோ புரிய வச்சிருக்கலாமே, ஆனால் அவர் புரிஞ்சிக்க மாட்டார்.
இப்போ என்னதான் பண்ணணும்னு சொல்கிற?
ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பாவை மீட் பண்ணி உன்னால் எனக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சும்மா சொல்லு, அது போதும்.
இது என்ன அநியாயமாக இருக்குது? என்னால் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததே இல்லை. இனிமேல் நான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன். நானே எப்படி போய் சொல்ல முடியும்?
எனக்கும் தெரியும் Shiva, நான் அவர்கிட்ட உன்னை போய் பேச சொல்கிறேன்னா அவர் பயப்படுறாருன்ற ஒரே காரணத்துக்காக தான், மற்றபடி எந்த இன்டென்ஷனும் இல்லை.
இப்போ என்ன, இனிமே எந்த பிரச்சனையும் வராதுன்னு நான் உங்கள் அப்பா கிட்ட சொல்லணும், அவ்வளோதானே?
ம்,
சரி, நான் பேசுகிறேன்.
Thanks.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Ma'am, madam, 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 ஒரு நிமிஷம். இந்த பர்ஸ் உங்களுதா?
என்னோடதான். இது எங்க கிடைச்சது?
இதோ அங்கே.
ஓ, thank you. First year படிக்கிற வெற்றி தெரியுமா?
என்னங்க எப்படி கேட்டீங்க? வெற்றி அவருக்கு தெரியாம இருக்குமா? இவரும் வெற்றியும் close friends. Breaking the head with rod, playing with kumki, tea கடைக்காரன் பையன் யாரா இருந்தா பிடிச்சி அடிப்போம். இவனும் வெற்றியும் சேர்ந்து ஜாலி பண்ணுவாங்க, நல்லா தெரியுமே. அண்ட் பை the வே, நீங்க யாரு? லாஸ்ட் இயர் ஸ்டூடெண்டா? ப்ரொவிஷனல் வாங்க வந்திருக்கீங்களா? ஹலோ,
என்ன பேச விட்டா தானே நான் யாருன்னு சொல்ல முடியும். நான் தான் வெற்றியோட அம்மா.
கேஸ் நம்பர் 440 ஏதாவது சொல்லி மாத்தணுமே. என்ன பண்றது? என்ன ஹாட் பேக் இது? உள்ள சிக்கன் மட்டன் கிராப்லாம் இருக்கும் போல இருக்கு.
ஆமா, வெற்றிக்கு ரொம்ப பிடிக்கும், அதான் இதெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்தேன்.
ஓ,
காலையில கூட சாப்பிடாமலே வந்துட்டான், பாவம் பசியோட இருப்பான்.
லஞ்ச் மேக் மேன் பெர்ஃபெக்ட்.
ஆமா, நீ யாரு? உன் பேர் சொல்லவே இல்லையே.
கோபாலகிருஷ்ணன்.
ஆ,
சும்மா ரா Correspondent ஒய்ஃப் ஏதாவது மாட்டி விட்டுற போறாங்க. கோபாலகிருஷ்ணன்.
ஓ,
ஐயோ தப்பிச்சு. Ma'am good afternoon.
ஐயோ முறைக்கிறாங்களே. எக்ஸாம் டைமில் படிக்க சொன்னால் வெளியில் நின்று என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வந்து கேட்பாங்க பாரேன். இவங்க தான் Correspondent ஒய்ஃப் மேம்.
ஹலோ.
ம்.
இவங்க எங்கள் அம்மா.
ஓ,
இதே காலேஜில் தான் இங்கிலீஷ் ப்ரொஃபஸராக இருக்காங்க.
ம்.
வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
லக்ஷ்மி.
ஓ, அந்த Shiva வா நீ?
எந்த Shiva?
அதான் வந்த ரெண்டாவது நாளே காலேஜ மூடி ஸ்ட்ரைக் பண்ணியே, அவன் தானே நீ?
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி ரவுடித்தனம்னா இவர் தான் பண்ணுவார்.
டேய் மேம், நான் அதெல்லாம் வேணும்னே பண்ணலையே மேம்.
ம்
பசங்க ஃபீஸ் கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டாங்க, அதுக்காக தானே.
பரவாயில்ல விடு, நோ ப்ராப்ளம். அதான் முடிஞ்சு போச்சுல்ல. பையனை ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்க, நல்ல பிஹேவியர்.
ம் ம்
யாருமே இது வரைக்கும் சொன்னதில்ல, நீங்க தான் முதல் முறையா சொல்றீங்க.
நான் சொல்ல ஓட்டிதான்.
ரியலி? ஓகே.
அண்ணாச்சி. ஏய் வரேன்டா, வரேன் மேம், கிளம்புறேன் கோபாலகிருஷ்ணன்.
ம். ஓ, நான் மறந்தே போயிட்டேன். காலையிலே வெற்றி சாப்பிடாம வந்துட்டான், பசியோட இருப்பான். நான் வரேன்.
ஆ வாங்க மேம்.
ச்சே, இவ்ளோ நல்ல பையனை தப்பா நினைச்சிட்டோமே.
ஆ ஓகே, அது எல்லாத்தையும் எனக்கு உடனே அனுப்புங்க. எப்போ பேப்பர்ஸ் கொடுப்பீங்க? ஏங்க 1 வீக் ஆச்சு, ப்ளீஸ் உடனே கொடுத்து அனுப்புங்க. நீங்க அனுப்புங்க, வித்தின் அ வீக் நான் கிளியர் பண்ணி திருப்பி அனுப்புறேன். அந்த மாடல் பேப்பர், ரிவிஷன் பேப்பர் எல்லாம். ஆ கன்சர்ன் ஹெச்ஓ அப்ரூவலுக்கு. ஓகே. ஆ ஓகே, நான் வச்சிடறேன்.
ம்
ஹே, என்னடி அதிசயம், வெளியே மழை ஏதாவது பெய்யுதா? கல்யாணம் ஆகி முதல் முறையா நீயே எனக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கியா? ஆஹா,
ம். உங்களுக்கு கொண்டு வரல, என் புள்ளைக்காக கொண்டு வந்திருக்கேன்.
ஏ ராமோ, ஏன் சாப்பாடு?
ஏங்க, உங்களுக்கும் சேர்த்து தாங்க கொண்டு வந்திருக்கேன்.
என்ன திடீர்னு?
எல்லாம் என் தலையெழுத்து. நீங்க என்னைக்கு அவனை லண்டன் போ சொன்னீங்களோ அன்னையில இருந்து இதெல்லாம் ஆரம்பிச்சுது. பாவம் குழந்தை, சரியா சாப்பிடுறது இல்ல, தூங்குறது இல்ல. அவன் என்ன பண்றான் ஏது பண்றான்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஏங்க, நீங்க காலேஜ்ல தானே இருக்கீங்க, அட்லீஸ்ட் ஒரு வாட்டி அவனை கூப்பிட்டு விசாரிக்கலாம்ல, அவன் என்ன பண்றான் ஏது பண்றான்னு. ச்சே.
அடியே, இந்த காலேஜ்ல எனக்கு அவன் சாப்பிட்டானா இல்லையா பாக்குறதா வேலையாடி?
ஆமா, பேசுறது மட்டும் நல்லா வக்கனையா பேசுங்க. முதல்ல அவனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க. பாவம் குழந்தை, ஏன் போனை கூட எடுக்க மாட்டேங்கிறாங்க? உங்க ரெண்டு பேர் சண்டையில என்ன எதுக்கு நடுவுல கொண்டு வரீங்க? பண்ணுங்க.
பாப்பா, இந்த அம்மா பிள்ளை சென்டிமெண்ட் தாங்க முடியல. ஏ Vetri, உங்க அம்மா உனக்காக சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க, என் டைனிங் ரூமுக்கு வா.
ம்.
அதெல்லாம் எனக்கு வேணான்னு சொல்லுங்கப்பா.
உன் பிள்ளைக்கு வேணாமா?
இங்க கொடுங்க, இங்க கொடுங்க, கொடுங்க.
இந்தா பேசு.
டேய், வாயை மூடிக்கிட்டு மரியாதையை கிளம்பி அப்பாவோட டைனிங் ரூமுக்கு வர வான்னு சொல்றேன்ல.
அம்மா எனக்கு வேணாம்மா.
ஓ ம்.
சரி வரேன்.
ம், சீக்கிரம் வா. இந்தாங்க.
ஐயா நாங்களாம் சொன்னா வரமாட்டாரு, அவங்க அம்மா சொன்னதான் வருவாரு.
ம், ஏன் புள்ள இல்ல?
இப்படியே அவனுக்கு செல்லம் கொடுத்து கெடு.
ஆமா, இருக்கிறது ஒரே புள்ள, வேற யாருக்குங்க செல்லம் கொடுப்பாங்க?
ஆஹா, நான் மட்டும் வேணான்னா சொன்னேன். வெற்றியை நினைச்சு பாரு, அவனுக்கு தம்பியோ தங்கையோ வேணாமா?
ச்சே, போதும், வாயை மூடுறீங்களா? என்ன வயசுல என்ன பேசுறதுன்னு விவஸ்தையே இல்ல.
ப்ராஜெக்ட் போய் ஆரம்பிக்கலாம். வந்துட்டான் பாரு உன் பிள்ளை. அவனுக்கு மூக்குல வேர்க்குமே.
ஐயோ பாவம், என் செல்லம் எப்படி இளைச்சு போயிட்டான் பாருங்க. வாடா செல்லம், உட்காரு.
ஆமா ஆமா, அப்பா கூட பாவம்.
மிஸ்டர் Correspondent, இது காலேஜ், ஞாபகம் இருக்கா?
ஆ, உன் பிள்ளைக்கு ஊட்டி விடு போ.
ம். ஏண்டா செல்லம் டல்லா இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையம்மா.
இல்லடா, உனக்கு பசிக்குது. நீ சரியா சாப்பிடலனாலே உன் மூஞ்சி டல்லாயிடும். அம்மா பாரு, உனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
மா எனக்கு பசிக்கலம்மா.
அப்பா கிட்ட நான் எல்லாம் பேசி சமாளிச்சுக்கிறேன், நீ பேசாம சாப்பிடு.
எல்லாம் கேட்டுது. அவன் லண்டனுக்கு போற விஷயத்துல யார் தலையிட்டாலும் நான் விட மாட்டேன். அவன் போய் தான் ஆகணும்.
ஏங்க, அவன் சாப்பிடணும்னு நினைக்கிறான், நீங்களும் வாயை மூடிக்கிட்டு சாப்பிடுங்களேன்.
ம். ஏண்டி, எனக்கு ஒரு டவுட்டு.
ம், என்ன?
வாயை திறக்காம சாப்பிட முடியாதுடி.
ஜோக்கா? எனக்கு சிரிப்பே வரல.
சரி சரி, அவனே சாப்பிட சொன்னா சாப்பிட மாட்டான், கொஞ்சம் ஊட்டி விடு.
ம், எங்க வேலை எங்களுக்கு தெரியும், நீங்க ஒன்னும் சொல்ல வேண்டாம், உங்க வேலையை பாருங்க.
இப்படியே அவனை கேடு.
பொறாம அந்த மனுஷனுக்கு எப்ப பாரு. ம்.
எந்த காலத்தில் பூட்டினாங்கன்னு தெரில.
மாமா, என்ன மாமா இவ்ளோ அழுக்கா இருக்கு?
என்ன பண்ணுறது, இனிமேட் நம்ம கடை நம்ம தான் பார்க்கணும்.
சரி, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஆ, போய் எடுத்துகிட்டு வா.
இந்தாங்க மாமா. என்ன இப்படி இருக்குது? கடையை கழுவியே இருக்க மாட்டாங்க போல.
ஒரு தடவை துடைச்சா எல்லாம் போயிருமா? போகிற வரைக்கும் நல்லா தேய். அந்த பக்கம் அழுக்கு ரொம்ப இருக்கு பாரு, நல்லா தேய். தண்ணி வேணுமா?
வேணாம் வேணாம், பெருக்கிட்டு கேட்டுக்கிறேன்.
ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
தேனு, மாமன் கைப்பட்டவனையும் பாரு, அப்படியே பளபளன்னு இருக்கு. இன்னும் ஒரே வாரத்தில் பாரு. நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பரப்போ.
ஹாய் Pazhani.
ம், வாஸ்டலா என்ன இந்த பக்கம்?
கடையெல்லாம் ரொம்ப அழுக்கா இருக்கா, அதான் சுத்தம் பண்ணலான்ட்டு கால் கூட வைக்க முடியல.
என்ன Pazhani, கடை கான்ட்ராக்ட் கிடச்சதுன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. சரி விடு, பசங்களாம் என்ன இக்னோர் பண்ணுறாங்கன்னு நீனும் என்னை இக்னோர் பண்ணுறியா?
ஐயோ, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை Stella. என்ன இப்படிலாம் பேசுகிற?
யார்கிட்டயுமே சொல்லலக்கா.
ஆ ஓகே. Pazhani, என் மேலே உனக்கு எந்த கோபமும் இல்லைல்ல?
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. சரி போ, நான் பார்த்துக்கிறேன்.
சரி அப்போ கொடு, நானும் உன்னை ஹெல்ப் பண்ணுறேன்.
ஏய் Stella, அது கொடு, நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணுற? நானே பண்ணிக்கிறேன், கொண்டா.
ஆஹா, இருக்கட்டும் Pazhani, என்னால் தாண்டா உனக்கு இந்த கண்டிஷனே வந்திருக்கு.
அக்கா, இன்னும் கேட்டா நாங்க தான் thanks சொல்லணும். ரோட்ல கடை வச்சிருந்த நாங்க இன்னைக்கு காலேஜ்ல கேண்டீன் வச்சிருக்க காரணம் நீங்க தான்.
நீ விட்டுரு Stella, ட்ரெஸ் எல்லாம் அழுக்காக போகுது. இன்னைக்குன்னு பார்த்து நல்லா வேற வந்திருக்க, அதை கொடு.
நீ என்னை பண்ண வேண்டான்னு சொன்னால் நீ என்னை இக்னோர் பண்ணுற மாதிரின்னு அர்த்தம்.
ஏ தேனு, அந்த தொடப்பத்தை அவ கையில் கொடு, அவளும் சுத்தம் பண்ணிட்டோம்.
ம் கொடுத்தேன்னு. ஆ குடு.
அந்த துணியை கொடு.
ஆ இந்தா. ம் தலை, நான் இந்த பக்கம் பெருக்கிறேன்.
ரெட்டை கதிரே இதோ நீ நான் பக்கம் இருந்தும் தூரம் எதற்கு?
ரெட்டை கதிரே இதோ நீ நான் தான் பக்கம் இருந்தோம். ஏய் Pazhani வேற புதுசாக கடை திறந்திருக்கான்.
ஆ வாங்கடா.
ஃப்ரேம்ஸ் எல்லாம் வேற கரெக்டாக அமேசிங்காக வேற இருக்குப்பா. Irritation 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 irritation. டேய் கடை முதல் நாள் ஆரம்பிக்கிற, அதுக்கே என்ன இவ்வளோ கூட்டம் வந்த? ச்சே.
விளங்குமா? ஏய்
டேய், அது பாத்ரூம்ல இருந்து எடுத்துட்டு வந்த தண்ணிடா.
ஓ அப்படியா
ஏய் என்னடா பண்ற
மச்சான்? Stella என்ன இங்க கூட்டு வந்த? இரிட்டேஷன் ராவ.
சும்மா தாண்டா வந்தா, பேசாம இருடா.
மச்சான்? எனக்கு அப்படியே Pazhani க்கு Pazhani க்கு ஆ Pazhani க்கு போக போக.
இந்தா இந்தா Stella வால உனக்கு பிடிச்ச சனிலா போட்டோம். இந்தா இந்தா
தேனுக்கு ஊத்து, தேனுக்கு ஊத்து, தேனுக்கு போடு, கடைக்கு போடு, எல்லா துஷ்டமும் போகும் பாரு.
தேன் தேன் இந்தா இந்தா வா தேனு வா.
போ போ.
டேய், அவளும் நம்ம ஃப்ரெண்டு தான்டா, ஏன்டா அப்படி தேவையில்லாம பண்றீங்க?
கடை திறந்த முதல் நாளே அவள் கூட்டு வந்துட்டான். இரிட்டேஷன் மச்சான் அவன்.
விளங்குமா
டேய், ரெண்டு பேரும் இப்போ அமைதியாக இருக்க போறீங்களா இல்லையா? முடியாதுன்னா கிளம்புங்கடா இங்கிருந்து.
மச்சான்? உனக்கு ஹெல்ப் பண்ண தானே வந்திருக்கோம்.
Yeah man,
அப்போ அந்த வேலையை மட்டும் பாருங்க,
யா
Matran friends are here to help you. I need a piece of cloth. ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் இரு.
ஹே என்னடா வேலை இருக்குதுன்னு கேட்டுறியா?
இல்லை மச்சான், துணியில துடைக்கிறதுக்கு அப்படின்றியா மச்சான்?
ஹே மணிக்கு போலடா, நீ வேற சும்மாறா.
இந்த sweeping brooms and white cloths எங்க இருக்கு?
பின்னாடி இருக்கு எடுத்துக்கோ.
ஓகே
நான் கழுவுறேன்டா,
மணி,
நல்லா கழுவுறேன். ஏய் என்னடா பண்ற?
ஏ தள்ளி போடா, நீ கடையும் ஒரே மாதிரி இருக்கீங்க.
சே ஒரே தூசுறாப்பா, பல நாள் ஆச்சு போல. எங்கடா வாங்கின Pazhani?
மச்சான் அதை நல்லா க்ளீன் பண்ணு.
யா
ஓ ஸோ பேட்.
வாய் தேனே சரியா வேலை பாருமா.
ஏய் ம்
ஆ
ம்.
ம்.
டேய் Pazhani, இந்த இரிட்டேஷன்ஸ் எல்லாம் வேண்டாம் கூப்பிட்ட. இந்த மூஞ்செல்லாம் பார்த்தா 3 நாள் சோறு கிடைக்காதடா.
டேய் Britto.
மச்சான், நேற்று எனக்கே சோறு கிடைக்காம போயிடுச்சுடா.
பத்தியா, இவனுக்கெல்லாம் சோறு கிடைக்காம போயிடுச்சு பத்தியா?
ஆ ம்.
இவரெல்லாம் சாப்பிட வந்தா என்ன ஆகுறது? ச்சே. டேய், இவள எதுக்கு இப்போ வர சொன்னீங்க?
வேற எதுக்கு மச்சான், ஏன்னா நைஸாக திருடின்னு போலான் தான் வந்திருப்பா.
கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு கடையை போட்டானா அத்தை மட்டும் இஷ்டப்பட்டு ஆட்டையை போட்டாலாம்.
ஆ. அது மட்டும் இல்லை, ஆமை பூந்தா கூட வீடு விளங்குமா, ஆனால் Stella பூந்தா காலேஜ் விளங்கவே விளங்காதான்.
ம் ம்.
ஏன் உதாரணத்துக்கு பாரு, கதிர் கூட போய் சேர்ந்தா கதிர் உங்க அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஓ ஏன் மச்சான்
பாவம் மனுஷன் இப்போ படுக்கையில் இருக்காரு. ஏம்மா தேனே கொஞ்சம் தள்ளியேறு, ஏன்னா சுட்டுன்னு போயிட போறா. ஏய் இவ்வளோ பேசிட்டு இருக்கோம்ல, கடை விட்டு வெளியே போடி.
வெளியே போடி சொன்னா ஒரு சூடு சொரணியே இல்லை.
மச்சான் சோத்து எல்லாம் உப்பே போட மாட்டாங்க போல அவங்க வீட்டில். நல்லா நடிப்பா. இந்த நடிப்பில் வேற எங்கன்னா வச்சுக்கோ, நாங்களாம் ஏமாற மாட்டோம்.
ஆமா, அப்புறம் திருடிட்டு பச்சை Pazhani ஐம் சாரிடா, எனக்கு கிரிப்டோமேனியான ஒரு நோய் இருக்கு, அதனால தான் கடையே தூக்கின்னு போய் எங்க வீட்டில் வச்சிட்டோன்னு நடிப்பா.
அவனே பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க அப்பா கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு கடையை வச்சிருக்கான். தயவு செஞ்சு வெளியே போயிடு.
இந்த பாரு இந்த பாரு, ஏய் Pazhani, உனக்கு ஒன்னே ஒன்று தான் சொல்றேன். அவ்வளோ பெரிய பூஜா மேமோட ஐபேடே திருடினவ போனா போது நம்ம Pazhani தானேன்னு சொல்லிட்டு உன் கடையை திருடினா என்ன மச்சான் பண்ணுவேன்? அப்புறம் எங்கடா திருடி சாப்பிடுவான் போண்டா பஜ்ஜிலாம்?
என்ன பண்ணுவேன்?
டேய்
Pazhani, ஒன்று சொல்றேன் கேளு. இப்போதான் உன் வாழ்க்கையில நல்லது ஒன்று நடந்திருக்கு, தேவையில்லாம நீயே கெடுத்துக்காத இவ்வளோலாம் உள்ளம் கூட்டு வந்து.
ஓ டேய் இங்கே பாருங்கடா, நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு அவளும் எனக்கு முக்கியம். வந்து வேலையை பார்க்குற மாதிரி இருந்தால் பாருங்க, அப்படி இல்லை இப்படி தான் பேசுவோன்னா வேணாண்டா, கிளம்பிடுங்க.
ஏ ஓகேடா, நான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன் சரியா? I will mind my job, ask to mind a job.
நீ எல்லாம் பட்டாதான் திருந்துவ மச்சான். Will do வா.
இவர் ஆனா நான் வேலை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள அவ இந்த ஏரியாலே இருக்கக்கூடாது, ஓகே?
அதை நான் பார்த்துக்கிறேன், நீ வேலையை பாரு.
தூசு போ போ.